வணக்கம்.
வணக்கம்.
சீமான் அவர்களுடைய வீடு மேல வந்து குண்டு வீச முயற்சிச்சாங்க அப்படின்னு சொல்லி தந்தை பெரியார் திராவிட கழகத்தினர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க.
10 பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
10 பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது என்ன பிரச்சனை? இன்னும் ஓயல முடியல போல இருக்கு.
ரொம்ப நாளா வந்து தொடர்ந்து பெரியார் பிரச்சனை, பெரியார்னு ஓடிட்டு திடீர்னு எந்த பேச்சு மேல இருந்து திடீர்னு இன்னைக்கு வந்து 10 பேர் போய்
அந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு போல, எல்லாருமே சைலண்டா விட்டுட்டு அடுத்து மும்மொழி கொள்கைக்கு போயாச்சு.
மும்மொழி கொள்கை.
திரும்பவும் இந்த பிரச்சனை இப்ப ஸ்டார்ட் ஆகுது.
அதான் அவங்க என்னன்னா, அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த அரெஸ்ட் ஆனவங்கலாம் சீமான் மேல வந்து காவல்துறை நடவடிக்கை எடுக்கல, அதனால நாங்கெல்லாம் வந்து குண்டு போட போனோம், பெட்ரோல் குண்டு, பெட்ரோல் வெடிகுண்டு வீசலாம்னு சொல்லி போயிருக்கோம்னு சொல்லிட்டு போயிருக்காங்க.
ஓ. ஓகே.
அதாவது காவல்துறை நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லிட்டு சீமான் வீட்டை வந்து போய் பெட்ரோல் குண்டு போடுறதுக்கு போயிருக்காங்க.
அவங்க அப்ப
உண்மையிலேயே இந்த வழக்குல, இந்த பெரியார் குறித்து சீமான் அவர்கள் அவதூறா பேசிட்டாரு அப்படிங்கிற வழக்குல இவங்க போராட வேண்டிய இடம் வந்து திமுகவோட அண்ணா அறிவாலயம் இல்லை வந்து மு க ஸ்டாலின் வீட்டை தான் வந்து முற்றுகையிடணும். ஏன்னா அவர் தான் வந்து எந்த நடவடிக்கை எடுக்கல, காவல்துறை அவங்க கட்டுப்பாட்டுலாம் இருக்கு. அப்ப அவங்க மேலதான் வந்து நீங்க எந்த நடவடிக்கை இல்லை, பெட்ரோல் வெடிகுண்டு வீசணும்னாலும் அங்கதான் போய் வீசணும், அண்ணா அறிவாலயத்து மேலதான் போய் வீசணும். அது இல்லாம பிராது கொடுத்த நடவடிக்கை எடுக்காதவங்கள்ட்ட போயிட்டு நீங்க வந்து இவர் வீட்டில் போய் மோதுறது வந்து சும்மா ஏதாச்சும் வேற வழி இல்லை. ஏன்னா இவங்க கூட்டணியில இருக்காங்கல்ல, திமுக கூட்டணியில வந்து தந்தை பெரியார் திராவிட கழகம் கூட்டணியில இருக்கனால அங்க கேட்க முடியல.
அதான் அந்த அரவணைப்புல இருக்கு.
அதனால வந்து சரி நாங்களே போய் பண்ணிடுறோம்னு சொல்லிட்டு போயிருக்காங்க.
ஓகே.
எங்கன்னா ராயப்பேட்டால தங்கி லாட்ஜில் தங்கி தான் பிளான் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி செய்தி வருது. ராயப்பேட்டால தங்கி பிளான் பண்ணி ஒரு 2-3 பேர் முன்னாடியே போய் பைக்கில் போயிட்டு நோட்டம் விட்டு பெட்ரோல் வெடிகுண்டு வீசலாம்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. ஒரு 7-8 பெட்ரோல் வெடிகுண்டு தயாரிச்சுக்கிட்டு போயிருக்காங்க. போன உடனே காவல்துறைக்கு முன்னாடியே உளவு தகவல் வந்திருக்கு, இந்த பைக்கில் வர்றாங்கன்னு சொல்லிட்டு ஆளை வந்து துரத்தி பிடிச்சிட்டாங்க.
ஓகே.
துரத்தி பிடிச்சதுனால எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஓ.
இப்போ அதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, அதில் வந்து டிங்கர் குமரன் ஒருத்தரை வந்து கைது பண்ணியிருக்காங்க.
ஆ.
டிங்கர் குமரன் ஒருத்தர் வந்து சுரேஷுங்கிற ஒருத்தர் வந்து கைது பண்ணியிருக்காங்க. டிங்கர் குமரன் வந்து சி கேட்டகரி ரவுடியில் இருக்காராம். இந்த ஏ பி சின்னு ஏ பிளஸ் ரவுடி இதெல்லாம் சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி C category ரவுடியில் இருக்காரு.
Okay okay. ஆ. B category. Okay
சென்னையில தந்தை பெரியார் திராவிட கழகத்தோட மாவட்ட செயலாளராகவும் இருக்காரு.
okay okay.
Rowdy வந்து மாவட்ட செயலாளராக வந்துட்டு இருக்காரு.
மாவட்ட செயலாளர் இருக்காங்க. ஆ.
அவர் ஏற்கனவே வந்து குருமூர்த்தி அவர்களோட வீட்டில் போய் பெட்ரோல் குண்டு வீசுறதுக்கு இதே மாதிரி பிளான் பண்ண போனேன்னு சொல்லி அப்படியும் கைது பண்ணியிருக்காங்க.
ம் ம்.
ரவுடி கூட எல்லாம் என்ன ஃப்ரெண்ட்ஷிப்பா அந்த மாதிரிலாம் வந்து தந்தை பெரியார் திராவிட கழகத்துல அவங்க தான் பொறுப்பாளராக இருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஷிப்பா அந்த மாதிரியா? ஓகே.
அப்ப இவங்களை வச்சுதான் அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு என்ன வேணாலும் சீமான்கிட்ட வந்து பண்ணலாங்கிறது தான் இவங்க திட்டமிட்டிருக்காங்க.
இப்போ போன நடையும் போறப்பே புடிச்சிட்டாங்களா?
போன வாட்டியும் போனப்போ பிடிச்சிட்டாங்க, இந்த வாட்டியும் போனப்போ பிடிச்சிட்டாங்க.
Okay okay
அதனாலதான் சி கேட்டகரியில வச்சிருக்காங்க. நான் போக போக ஒரு ஏபிசிக்கு போயிடுவாங்கன்னு வச்சுங்களேன்.
<laughs> ஓகே. போட்ட பிளான வந்து பிளான் போடும்போதே புடிச்சிடுறாங்க போலீஸ். ஸோ வந்து சி கேட்டகரி.
அதனால சி கேட்டகரியில வச்சிருக்காங்க.
ஓகே. ஆஹா.
இன்னும் அடுத்த லெவலுக்கு அவர் போனார்னா இன்னும் இப்போ ஏ பி சி ஏ ப்ளஸ்லாம் வந்துருவாரு. அதுக்கு வந்து தந்தை பெரியார் திராவிட அது பிரச்சனை கிடையாது அவங்களுக்கு. அந்த மாதிரி கேட்டகரி ரவுடியெல்லாம் அவங்க வந்து உறுப்பினராக வச்சுக்கிறது அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது.
ம். ஓகே.
அதுதான் இப்போ அந்த அவங்கள பிடிச்சிருக்காங்க. பிடிச்சிட்டு அதுக்கு போல லாட்ஜில் யாரா இருந்தாங்கன்னு சொல்லி அதுக்கு மேலே இந்த 2 பேரை பிடிச்சது பிறகு அவங்க கொடுத்த தகவல் அடிப்படையில் மிச்சம் 8 பேரை வந்து போய் கைது பண்ணியிருக்காங்க.
ம்.
காவல்துறை கைது பண்ணியிருக்கு. இது குறித்து சீமான் அவர்கள்ட்ட இன்னைக்கு எப்போதுமே என்ன நடந்தாலும் டெய்லி வந்து அவர் வந்து ப்ரெஸ்ல பேசிட்டே இருப்பார்ல, இன்னைக்கு என்ன சீமான் சொல்றாருன்னு சொல்லிட்டு.
பிரஸ் மீட் குடுத்துருவாங்க. ஆ.
இன்னைக்கு அவர்கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வீட்டில் இருக்கப்போ வந்து குண்டு போடுக்க முடிஞ்சா,
ஓ! வீட்ல அவர் அப்ப இல்லையாமா?
நான் அவர் வீட்டில் இல்லை, அவர் எங்க ராணிப்பேட்டை போயிருக்காரு.
ஓகே. ஆஹா.
நான் வீட்டில் இருக்கப்போ வந்து குண்டு போடுங்க, இன்னும் நான் பெரியார பேசவே இல்லை, நான் பேசவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள வந்து பெட்ரோல் வெடிகுண்டுலாம் வந்துட்டீங்க, பேச ஆரம்பிச்சேன்னா தீக்குளிச்சு செத்து போயிடுங்கடா அப்படின்னு சொல்லி எல்லாம் அவருக்கே ஒரு தான அந்த நக்கல் நையாண்டியில வந்து பேசியிருக்காரு.
<laughs> ஓகே. நக்கலா சொல்லிட்டு இருக்க. ஆஹா.
இப்ப என்கிட்ட வந்து கேக்குறீங்க, பெரியார் நான் அவதூறா பேசிட்டேனா, நான் வந்து பெரியார் அவதூறா பேசிட்டேனா, அவர் சொன்னதை நான் சொல்றேன், அவர் தான் தமிழுக்கு எதிரான அவதூறு வார்த்தைகள்லாம் பேசியிருக்காரு, அவர் சொன்னதை நான் திருப்பி சொல்றேன், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாதுன்னு சொல்லி அதுக்கு ரியாக்ஷன் கொடுத்து பேசியிருக்காரு.
ஆமா. அவர் சொன்னத நான் சொல்லியிருக்கேன். ம். ம்.
ஸோ இப்படிதான் என்ன சொன்னா, நான் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, இனிமே நான் கொஞ்சம் ரெஸ்ட் விட்டுருக்கேன் அப்படிலாம் பேசி கிண்டல் பண்ணி பேசியிருக்காரு.
ஆ. பயங்கரமா கிண்டல் பண்ணிட்டு இருக்காரு.
ஏன் பெரியார் திராவிட கழகம் வந்து இந்த அளவுக்கு ஒரு ஒரு இந்த மாதிரி ஒரு சட்டம் ஒழுங்கு வன்முறையான விஷயங்களை கையில் எடுக்கான்னு தெரியல.
வன்முறையான விஷயத்த. ம்.
ஏன்னா ஈரோடு இடைத்தேர்தலையே இதே பெரிய தந்தை பெரியார் திராவிட கழகத்துக்கும் நாம் தமிழருக்கும் தான் பெரிய கைகலப்பாகி அடிதடி சண்டையெல்லாம் நடந்துச்சு.
ம்.
இதே கோவை ராமகிருஷ்ணன் தான் சீமான் வீட்டுக்கு போய் முற்றுகை போராட்டம் ஃபர்ஸ்ட் அறிவிச்சாங்க.
முற்றுகை போராட்டம்லாம் அறிவிச்சாங்க. ஆமா.
முதல் நாள் வந்து நான் வீட்டுக்கு போய் நான் கேட்கணும்னு சொல்லிட்டுலாம் நேராக போய் வீட்டுக்கு போனாங்க. ஸோ இது ஒரு பெரிய பிரச்சனையாக அவங்க வந்து ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் இஷ்யூவாக பார்க்குறாங்க, ஒரு கௌரவ பிரச்சனை, இதை விடக்கூடாது.
ம், ம், ம்.
ஏன் இன்னும் சீமானை வந்து கைது பண்ணல, ஏன் இன்னும் வந்து கைது பண்ணாமல் வச்சிருக்காங்கன்னு சொல்லி எங்க போய் கேட்கணும்?
இல்ல, முன்னாடி வந்து இந்த யார் அந்த சார் ஹேஷ்டேக் ஆயி ட்ரெண்ட் ஆயிட்டு இருந்தது.
திமுக தான் போய் கேட்கணும்.
அந்த பிரச்சனை ரொம்ப பெருசா இருந்தது.
ஆமா ஆமா,
அப்ப வந்து இந்த பிரச்சனைய பெருசு பண்ணி அத மறைக்க வச்சாங்க.
அதை மறைக்கிறதுக்கு இது பண்ணாங்க.
இப்ப திரும்ப இந்த பிரச்சனைய கிளப்பும்போது வேற எத மறைக்கிறதுக்கு இத இவ்வளவு மெனக்கெட்டு கிளப்பி விடுறாங்கன்னு கூட நம்ம யோசிக்க வேண்டியதா இருக்கு.
ஆமா, அப்படி கூட இருக்கலாம், அப்படி கூட வாய்ப்பு இருக்கு. இப்ப இன்னைக்கு வந்து ஜாக்டோ ஜியோ அமைப்பு வந்து தமிழ்நாடு முழுக்க போராடிட்டு இருக்காங்க.
தமிழ்நாட்டுல
பள்ளிகளுக்கு போகாம நிறைய பள்ளிகள்ல ஆசிரியர்கள் எல்லாம் போராடிட்டு இருக்காங்க. ஆனா அந்த நேரத்துல ஏதாச்சும் ஒரு வாய்ப்பு வருமா அப்படின்னு திமுக எதிர்பார்த்துட்டு இருக்கு, ஏதாச்சும் ஒரு நியூஸ் வருமான்னு சொல்லிட்டு மீடியால.
<laughs>
அப்ப சீமானர்கள் இந்த பெட்ரோல் வெடிகுண்டு வந்து காலையில பேசப்பட்டுச்சு. அதே போல காளியம்மாள் விவகாரமும் இந்த பக்கம் எந்த கட்சியில போய் சேர போறாங்கன்னு சொல்லியும் அதுவும் விவாதமா போயிட்டு இருக்கு.
இந்த முதல்வன்ல சொல்லுவாங்கல்ல, அவரே குண்டு வைப்பாராம், அவரே போய் குண்டு எடுப்பாராம், அந்த மாதிரி.
அவரே எடுப்பாரா அந்த மாதிரிதான் இந்த சம்பவங்கள்லாம். ஜாக்டோ ஜியோ அமைப்பு வந்து எப்பயுமே திமுக ஆதரவா தான் இருப்பாங்க. எப்பயுமே அந்த கருணாநிதி ஆட்சி காலத்திலேருந்து திமுகவுக்கு ஆதரவாக தான் அவங்க வந்து எப்பவுமே இருப்பாங்க. 2021லயும் திமுக ஆதரவாக தான் அவங்க வந்து ஓட்டு கேட்டாங்க, அவங்க ஆதரவையும் தெரிவிச்சாங்க.
ம்.
இப்பயும் என்ன சொல்றாங்கன்னா, எங்களோட பழைய ஓய்வூதிய கொள்கையை வந்து நீங்க வந்து பின்பற்றுங்க, புதிய ஓய்வூதிய கொள்கையை வந்து பின்பற்றாதீங்க அப்படின்னு சொல்லி நிறைய நிறைய இப்ப கிடையாது, நீண்ட காலமா அவங்க வந்து அப்பப்ப ஆர்ப்பாட்டம், மனு கொடுக்குறது எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம், ம்.
முடியாத பட்சத்துக்கு இப்ப வந்து வேலை நிறுத்த அறிவிப்பு வச்சு பெரிய அளவுல போராட்டம் பண்றாங்க. அதை வந்து அரசு செய்து வைக்கலன்னா 2026ல நாங்க வந்து அவங்களுக்கு உள்ள ஆதரவு வந்து குறைச்சிக்குவோம்னு சொல்லி அது ஒரு பெரிய பிரச்சனை. ஏன்னா அப்பா அப்படின்னு சொல்லி ஆப் அறிவிச்சு பள்ளி குழந்தைகளுக்கு வந்து நான் வந்து அப்பாவா இருக்கேன், இங்க உள்ள மாணவ செல்வங்களுக்கு அப்பா இருப்பேன், இங்க உள்ள சிறுவர் சிறுமிகளுக்கு அப்பாவா இருப்பேங்கிற முதல்வர் இடத்துல அதே நேரத்துல ஜாக்டோ ஜியோ ஆசிரியர்களுக்கும் இங்க வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேள்வியா வருது.
ம்.
ஸோ இப்படிதான் நடந்துகிட்டு இருக்குங்க.
இப்ப அதுக்கு இடையில தான் இப்ப இந்த பெரியார் அவர்களுடைய பிரச்சனைய வந்து கிளம்பியாச்சு.
பெரியார் அவர்கள ஆமா கிளப்பியாச்சு.
மறுவாட்டி கிளப்பியிருக்காங்க.
இப்போ நாளைக்கு வந்து விஜய் அவர்களும் 2ஆம் ஆண்டு துவக்க விழா, கட்சியோட துவக்க விழா.
ஓகே. இது இப்ப எனக்கு டவுட். முன்னாடி வந்து ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சுன்னு ஒரு ஃபங்க்ஷன் பண்ணாங்கல்ல.
ஆமா ஆமா,
அப்பயே தான் 2வது வருஷம் ஆரம்பிச்சிருச்சு. இப்ப திரும்ப.
நடத்த வேண்டியதானே. இப்போ வந்து காது குத்து, மொய் விருந்து, பிள்ளைக்கு பேர் வைக்கிறது சொல்லி வச்சுக்கிட்டே தானே உங்களுக்கு வந்து ஒவ்வொரு விழாவா நடத்தினா தானே உங்களுக்கு வந்து கட்சி தொடர்ந்து லைம் லைட்ல இருக்கு, பெரிய பெரிய நிகழ்ச்சியெல்லாம் நடத்துறாங்கன்னு சொல்லி ஒரு இது இருக்கும்.
ஓகே. ஒரு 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 விழாவா பண்ணிட்டே இருப்பாங்களா? கட்சி லைம் லைட்ல இருக்கு அப்படின்னு காட்டணுமா? ஓகே, ஓகே.
இப்போ ஆதவ் வேற போய் சேர்ந்துட்டாரு.
ஆஹா.
பிரசாந்த் கிஷோர் இன்னைக்கு வராரு, சென்னை வந்துட்டாரு.
ம்.
ஸோ பிரசாந்த் கிஷோரோட அறிவுறுத்தலின் பேரில், ஆதவின் வழிகாட்டின் பேரில் கட்சி வந்து இயங்குறதுக்கான நேரம்லாம் அந்த இதெல்லாம் ஆரம்பிச்சிருச்சு. பெரிய ஹோட்டல் நடத்துறாங்க.
ஒருவேளை இது தெரியக்கூடாதுங்கிறதுக்காண்டி இத கிளப்பி விட்டுருப்பாங்களோ?
இருக்கலாம். ஏற்கனவே மாநாடு, விஜயோட மாநாடு நடத்துற அந்த சூழல்ல தான், மாநாடு நடத்துற அந்த சூழல்ல தான் சீமான் அவர்களோட ஆடியோ நிறைய வெளியிட்டாங்க. அந்த அதே நேரத்துல தான் திருச்சி சூர்யா சிவா இருக்கார்ல, அவர் அந்த நேரத்துல தான் நிறைய வெளியிட்டாரு.
ஓகே, ஓகே. அந்த இதுல பிரச்சனைய திசை திருப்புறதுக்காக. ஆ. ஆமாமா.
மாநாடு அன்னைக்கு அந்த தேதிக்கு நான் வந்து காலையில வந்து ஸ்பெஷல் ரிலீஸ் பண்ண போறேன் அப்படின்லாம் போட்டாங்க.
ஸ்பெஷல் ரிலீஸு அதெல்லாம் சொன்னாங்க.
ஒண்ணுமே வரல, அது வேற விஷயம்.
ஆ.
ஆனா அந்த மாதிரி ஒரு டைவர்ஷனுக்கு அங்க எல்லாம் பண்ணாங்க. அப்ப நாளைக்கு நடக்க போற தவெகவோட மாநாட்டுக்கும் வேற ஒரு வழி பண்ணலான்ட்டு தான் இந்த பெட்ரோல் வந்து அந்த செய்தியை பெருசாக்கணுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம். இதுல வேற ஏதோ கியூஆர் கோடெல்லாம் வந்து அங்க வரக்கூடிய ஆட்களுக்கு கியூஆர் கோடு இவ்ளோ பேர் தான் பெர்மிஷன் இந்த மாதிரி நெறைய லிமிட்லாம் போட்டு.
ஆமா ஆமா, லிமிட்டெட் தான் இருக்கு. ஏன்னா ஒரு ஆளுக்கு உள்ள போறதுக்கு அந்த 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 ரிசார்ட்னு நினைக்கிறேன் அது. அந்த இடத்துக்கு போறதுக்கு, உள்ள போறதுக்கு ஒரு ஆளுக்கு 3000ன்னு நினைக்கிறேன்.
Okay, okay.
அந்த ஒரு ஆளுக்குன்னா ஒரு ஆளுக்கு அந்த வாடகையை அவங்க நியமிக்கிறது.
ஓ!
அப்ப லிமிட்டடா தான் அவங்க அக்சஸ் வச்சிருப்பாங்க, எல்லாரையும் கூப்பிடாம லிமிட்டடா வந்து வச்சு.
ம்ஹ்ம். ம், ம். 2000மோ என்னமோ சொல்லியிருந்தாங்க.
ஆமா, 2000 3000 லிமிட்டடா வச்சு அதுக்கான ஆட்களை மட்டும் தான் உள்ள அலோவ் பண்ணுவாங்க போல.
ஆ.
அப்ப நாளைக்கு நிறைய பேர் இணையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
ஆ.
நாளைக்கு வந்து மருது அழகுராஜ், மருது அழகராஜ் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு.
ஆமா. அவர் ஏதோ ட்வீட் வேற போட்டிருந்தாரு.
அதே போல வந்து காளியம்மாளும் நாளைக்கு ஃபாலோ பண்ணியிருக்காரு.
ஃபாலோவிங் இப்ப ஃபாலோ பண்றாங்கன்னு ட்ரெண்ட் போயிட்டு இருந்துச்சு.
tvk vijay வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அப்போ அதையும் அவங்களும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. செங்கோட்டையன் பேரு கூட அடிபடுது. ஸோ இது மாதிரி தொடர்ந்து.
இல்ல நம்ம என்னென்னமோ சொல்றோம், ஏன்னா மனசாட்சி வேணாமான்ற மாதிரி இப்போ செங்கோட்டையன் அவர்களுடைய பேரே சொல்றாங்களா?
ஆமா, இப்ப அவங்களுக்கு ஒரு காலத்துல கட்சிக்கு ஆப்ஷன் இல்லைன்னா எங்க போய் சேருவாங்கன்னா, முன்னாடி வந்து அப்ப அமமுகல போய் சேருவாங்க.
ம் ம்.
அதிமுகல சண்டை இருக்கும்போது அமமுகல போய் சேருவாங்க.
Okay okay.
இப்ப அமமுகவும் இல்லை. இப்ப அமமுக அதிமுகல பிரச்சனை இருக்கும்போது வேற கட்சி போய் சேர முடியாது. அமமுகல அதே கொள்கையை வச்சிருக்காரு.
ம் ம்.
அப்ப வேற வழி இல்லை. எம்ஜிஆர் போல ஒரு ஒரு கரிஷ்மா இருக்க எம்ஜிஆரை ஃபாலோ பண்ற ஒரு தலைவரா விஜயை வந்து பார்த்து
சொல்லும் பொழுதே சிரிப்பு வருது உங்களுக்கு.
இல்ல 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 சிரிப்பு இல்ல, அவர் அப்படிதான், விஜய் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்காரு.
ஏன்னு?
எம்ஜிஆரை மையப்படுத்தி தான் நிறைய படங்கள்ல அவர் நடிச்சிருக்காரு. வாத்தியார்னு பேர் யூஸ் பண்றா இருக்கும். ஒரு வாரிசு படத்துல வந்து ஒரு சீன்ல வந்து பின்னாடி எம்ஜிஆரோட படம்லாம் இருக்கும்.
ம் ம்.
அது வாலண்டரியா வந்து எம்ஜிஆர் வந்து மையப்படுத்தி தான் அவர் வந்து விஜய் நடிக்கிறாரு. எம்ஜிஆர் போல வரணும்னு தான் விஜய்க்கு ஒரு விருப்பப்படுறாங்க.
விஜய் விருப்பப்படுறாங்க. ஆ.
எம்ஜிஆர் மாதிரி எல்லாரும் வந்துட முடியாது, அது வேற விஷயம். ஏன்னா அந்த காலகட்டம் வேற. எம்ஜிஆர் வந்து ஆரம்பத்திலே ஒரு திமுக அடிப்படை உறுப்பினர், திமுகவுக்காக வேலை பார்த்து திமுக பிரச்சாரம் பண்ணி அதன் பிறகுதான் வந்து சினிமா துறையை வந்து கையில் எடுத்து அதன் மூலமா பிரச்சாரம் பண்ணி தான் கட்சியை வளர்த்தாரு, எல்லாம் பண்ணாரு. இவர் மாதிரி கிடையாது. கட்சி சினிமாவில் நடிச்சு அதுக்கப்புறம் கட்சிக்கு வந்தவர் கிடையாது. எல்லாருமே எம்ஜிஆர் கிடையாது. ஸோ அதை அவர் விஜய் புரிஞ்சுப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த புரிஞ்சுக்கிற அடிப்படையில நடத்துவார்னு நம்ம பார்க்கலாம்.
ம் ம். ஓகே. இப்போ இந்த செங்கோட்டையன் அப்படின்ற அவங்களும் இப்போ சேருவாங்கன்ற மாதிரி பேச்சு அடிபடுது.
ஒரு தகவல், ஒரு செய்தி இது மாதிரி போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு ஒரு தகவல் வருது.
Okay okay.
இதுக்கு இடையில என்னன்னா நிறைய பேர் என்னன்னா தவெக வந்து தனிச்சு தான் நிக்கணும். குறிப்பா என்னன்னா இந்த டிபேட்ல பேசுற திமுக ஆட்கள் பாஜகல உள்ளவங்க ரெண்டு பேரும் என்னன்னா தவெக வந்து தனிச்சு தான் நிக்கணும்னு சொல்லி திமுகவும் அதை சொல்லுது, பாஜகவும் அதை சொல்லுதுன்னா ரெண்டுலயும் ரெண்டு வித்தியாசம் இருக்கு.
ஆ. இந்த டிபேட்ல பேசக்கூடிய திமுக ஆட்கள் எல்லாம் வந்து ஆ. ம். ம்ஹும்.
திமுகவுக்கு தவெக அதிமுக கூட போய் சேர்ந்துச்சுன்னா அதிமுக வந்து ஆளுங்கட்சியா வந்துடும். அதனால அவங்களுக்கு பிரச்சனை, சேரக்கூடாது, தனிச்சு நிக்கணும்னு சொல்லி. பாஜகவுக்கு என்ன பிரச்சனைன்னா பாஜக தவெக வந்து அதிமுகவோட சேர்ந்துச்சுன்னா பாஜக தனிச்சு விடப்பட்டுரும். இப்ப எப்பயும் போல ஒரு அரசியல் அனாதை மாதிரி தமிழ்நாட்டுல வந்து பல காலமா வந்து அரசியல் அனாதையா தான் பாஜக இருந்துச்சு.
ஓகே ஓகே. ம்.
ஆனா 2019 தேர்தலில் தான் வந்து வைகோ அவர்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து மோடி ஆட்சி தான் நல்ல ஆட்சின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மெகா கூட்டணி தமிழ்நாட்டுல வரணும்னு சொல்லி முத முதல்ல பாஜகவுக்கு ஒரு கூட்டணி அடித்தளம் அமைச்சு கொடுத்ததே வந்து வைகோ அவர்கள் தான்.
ஓ.
ஸோ அந்த அந்த இதுல வந்து அப்பதான் பாஜகவுக்கு கொஞ்சம் கொஞ்சமா உயிர் வர ஆரம்பிச்சிச்சு.
ம்ஹும்.
கூட்டணி நம்மளை நம்பியும் கூட்டணி வர்றாங்கன்னு சொல்லிட்டு ஒரு உயிர் வர ஆரம்பிச்சிச்சு. ஆனா இந்த நிலைமையில இந்த நேரத்துல இப்ப போன 2024 தேர்தலில் ஒரு மெகா கூட்டணி அமைச்சிருந்தாங்க.
தவெக வந்து அதிமுகவுக்கு போயிடுச்சுன்னா எல்லாருமே வந்து அதிமுகவுக்கு தான் போவாங்க. பாமக அங்க போயிரும், கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன் கூட அங்க அதிமுக போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
நிச்சயமா பாமக அங்க போவாங்க.
ஏன்னா ஜெயிக்கிற குதிரை தான் வந்து எல்லாருமே பந்தயம் கட்டுவாங்க. அதனால வந்து எல்லாருமே அங்க போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம். ம்.
பாஜக வந்து தனிச்சு விடப்பட்டுரும். ஏன்னா பாஜகவுக்கு இங்க ரோல் கிடையாது சட்டமன்றத்துல. நாடாளுமன்றத்துல வேணா ரோல் இருக்கும். ஏன்னா மோடியா ராகுலாங்கிறது வந்து அதை வச்சுதான் வந்து மக்கள் ஓட்டு போடுவாங்க. அப்பங்கும்போது பாஜகவுக்கு ஓட்டு போடணுமா இல்ல காங்கிரஸுக்கு ஓட்டு போடணுமான்னு மக்கள் பார்ப்பாங்க.
ம்.
தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் நடக்கும்போது மு க ஸ்டாலினுக்கா எடப்பாடிக்கா, இதுதான் வேற ஆப்ஷனே.
அவ்வளவுதான், வேற ஆப்ஷனே யோசிக்க மாட்டாங்க ரெண்டு பேரும்.
இங்க வேற ஆப்ஷனே யோசிக்கவே மாட்டாங்க.
ம்.
யாரு ஜெயிக்கிற கட்சி, ஜெயிக்கிறது யாரு, தோக்குறது யாரு, அப்படிதான் பார்ப்பாங்க.
ம்.
தவிர நீங்க வந்து அண்ணாமலைக்கு ஓட்டு போடுவாங்களா, அண்ணாமலைக்கு ஓட்டு போட ஜெயிப்பாரா அப்படின்லாம் பார்ப்பாங்க. இப்ப சீமானுக்கு ஓட்டு போடுவோம்னா சீமானுக்கு ஓட்டு போட ஜெயிப்பாரான்னு பார்ப்பாங்க. ஆனா மாற்றத்தை விரும்புறவங்க சீமானுக்கு போடுவாங்க. சில பேர் வந்து இந்த தீவிர இந்துத்துவாதிகள் வந்து அண்ணாமலைக்கு போடுவாங்க. ஆனா மேக்சிமம் மக்கள் ஜெயிக்கிறது யாருன்னு சொல்லி தான் பார்ப்பாங்க.
ம்.
விஜயே நின்னாலும் விஜய்க்கு அவ்வளவு ஓட்டு விடுவார். விஜய் தனிச்சு நின்னாலும் விஜயும் ஒரு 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 குறிப்பிட்ட சதவீத ஓட்டு தான் வாங்குவாப்புல. அப்ப
இவர் இப்ப கமல்ஹாசன் சொல்லியிருந்தாரு, ரசிகர்கள் வேறு தொண்டர்கள் வேறு என்பதை புரிந்து கொண்டேன்னு இப்ப போட்டிருக்காரு ட்வீட்.
தொண்டர்கள் வேறு. அதான் அதை தெளிவா விஜய் அவர்களுக்கு நல்லா புரியும். விஜய் வந்து தனிச்சு நிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ம்.
ஏன்னா விஜய் அந்த காலத்துல இருந்து வெற்றியே பார்த்துட்டு இருந்தவர்.
ஆனா அதுக்கு முன்னாடி இந்த இவரு நீங்க சொல்லும் போதுதான் யோசிச்சேன், ஆளூர் ஷானவாஸ் வந்துட்டு ஒரு அந்த ஒரு டிபேட்ல சொல்றாரு, யாரோ 10 பேர் அடிச்ச அந்த டயலாக் இருக்கும்ல, யாரோ 10 பேர் அடிச்சு டான் ஆனவன் கிடையாது, அந்த மாதிரி இபிஎஸ் அவர்கள் அடிச்சது எல்லாருமே டானு, அந்த மாதிரி டானே இபிஎஸ் அடிச்சிட்டாரு, விஜய் எல்லாம் இபிஎஸ்க்கு ஏமாத்துறோம், போய் அதிமுகல சேரலாமா?
ஆமா ஆமா.
இப்ப இந்த கான்செப்டை யோசிச்சோம்னா நார்மலா யோசிக்கிறவனுக்கே பக்கு பக்குன்னு இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு அச்சுறுத்தலை வந்து கிரியேட் பண்ணிட்டே இருக்காங்க.
அதாவது என்னன்னா, அதிமுக போய் வந்து தவெக கூட சேரலாமா, அதிமுக போய் தவெக எதிர்பார்த்துட்டு இருக்கலாமான்னு தான் நினைச்சிட்டு இருக்காங்க.
அப்படியே ஒண்ணு பண்றாங்க, அதிமுகவோட ஸ்டேட்டஸ் என்னது, விஜய் கூட போய் சேரலாமா அப்படின்னு ஒரு டோனு, ஐயோ அதிமுக போனீங்கன்னா உங்களை காலி பண்ணிடுவாங்க விஜய் அப்படின்னு ஒரு டோனு, ரெண்டு டோன்.
அதிமுகவுக்கு அதான் அந்த ஆடு நனையுது அப்படின்னு சொல்லிட்டு ஓனாய் வந்து கவலைப்படுற மாதிரி திமுகவுக்கு எதுக்கு அதிமுக மேல உங்களுக்கு வந்து அக்கறை? அதிமுக தவெக வரலனாலும் பாமக உள்ள வந்துருவாங்க. பாமக உள்ள வந்துச்சுன்னா வேற சின்ன சின்ன கட்சிகள் மற்ற கட்சிகள்லாம் உள்ள வந்துருவாங்க. ரெண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசம் வெறும் 4% வித்தியாசம் தான் இருக்கு. அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் ஓட்டு சதவீதம் 4% வித்தியாசம் இருக்கு.
ம்.
அப்ப திமுக எதிர்ப்பு ஓட்டுகள்னு அதிகரிக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா அதிமுகவுக்கு தான் ஓட்டுகள் உள்ள, எடப்பாடி தான் அடுத்த முதல்வர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு அதுக்கான இது நடக்குது. அப்ப இதுதான் அவங்களுக்கு பயம். இப்ப திமுகவோட எதிர்ப்பு ஓட்டுகள் வந்து ஸ்பிளிட் ஆயிடணும், எங்க தனித்தனியா பிரிஞ்சிடணும். சீமான், அண்ணாமலை, தாவேக்கான்னு பிரிஞ்சிடணும்.
ம்.
அப்ப திமுக ஆதரவு ஓட்டுகள் வந்து ஒட்டுமொத்தமா திமுகவுக்கு வந்துடும், திமுக கூட்டணிக்கு வந்துடும்.
ம்.
அண்ணா அதிமுக ஓட்டுகள் அப்படியே இருக்கும், திமுக ஓட்டுகள் அப்படி எல்லாமே திமுக எதிர்ப்பு ஓட்டுகள்லாம் பிரிஞ்சிச்சுன்னா திமுக ஆட்டோமேட்டிக்கா ஆட்சிக்கு வந்துடும். இதை தான் திமுக எதிர்பார்க்குது. அதனாலதான் ஐயோ விஜய் போய் சேர்ந்துருவாப்லையோ, விஜய் போய் அதிமுகவோட சேர்ந்துருவாப்லையோ அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா விஜய்க்கு வீட்டுக்கு ஒரு ஓட்டு இருக்கு. அதுல வந்து யாரு வேணாலும் வந்து மறுக்க முடியாது. வீட்டுக்கு ஒருத்தர் நான் ஓட்டு போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி வீட்டில் உள்ள பெண்களா இருக்கட்டும், இல்லை வந்து சிறுவர் சிறுமியராக இருக்கட்டும், இல்லை வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸா இருக்கட்டும், எல்லாருமே வீட்டுக்கு ஒருத்தர் இருப்பாங்க.
ம்.
வீட்டுல சின்ன பசங்க இருந்தா கூட
இல்ல நம்ம இந்த கொள்கையெல்லாம் பேசுறோம்ல, அதாவது விஜய் ரசிகர்கள்லாம் இருப்பாங்களே, இப்ப திடீர் தவெக தொண்டர்கள்லாம் இருக்காங்கல்ல, அதுல ஒருத்தர் சொல்றான், கொள்கையெல்லாம் தெரிஞ்சு என்ன பண்ண போறோம், நம்ம மக்களுக்கு நல்லது செய்யணும்ன்ற எண்ணம் இருந்தா மட்டும் போதாதா அப்படி. ஓ, இப்போ மைண்ட் செட்டே அவங்களுக்கு அவ்வளவுதான்.
நீங்க இது இவருக்கு 3% கிட்ட வந்து இவருக்கு மக்கள் நீதி மய்யத்துக்கு எப்படி ஓட்டு போட்டாங்க?
இப்ப நீங்க வந்து ஒரு மாற்றம் இருந்தா போதும் அப்படி.
ஒரு மாற்றம். கமல் வந்தா நல்லா, கமல் வந்தா நல்லது பண்ண, யாராச்சும் இன்னொருத்தர் மாற்றம் வர்றாங்கல்ல, ஏன் அவர் வந்து நல்லது பண்ண மாட்டாரா அப்படின்னு சொல்லி ஒரு எண்ண ஓட்டம் இருக்குல்ல, தாராளமா போடுவாங்க.
ம்.
இப்ப வீட்டுல சின்ன பசங்க எல்லாரும் வீட்லயும் குட்டி குட்டி பசங்க இருப்பாங்க, அவங்க எல்லாருமே விஜய்க்கு பிடிக்கும்.
ம்.
வீட்டுல பெரியவங்களை வந்து டார்ச்சர் பண்ணியாவது வந்து விஜய்க்கு போட வச்சிருவாங்க.
இதுல சில பேர் வந்து என்னுடைய முதல் வாக்கை நான் விஜய்க்கு செலுத்துகிறேன், அது ஒரு செட்டு கண்டிப்பா கிளம்பும்.
ஆமா, அது ஆமா கண்டிப்பா இருக்கும். சின்ன பசங்க டார்ச்சர் பண்ணியாவது வீட்டுல பெரியவங்களை போட வச்சிருவாங்க. ஸோ அது போல வந்து இங்க விஜய்க்கு ஒரு ஒரு மாசான ஒரு ஓட் பேங்க் இருக்கு, இல்லாமல் யாரும் மறுக்க முடியாது.
ஓகே,
எல்லாரும் வீட்டுக்கு ஒருத்தர் வந்து போட்டுருவாங்க. அது அதிமுகவோட சேர்ந்து பெரிய மாபெரும் ஒரு மெகா கூட்டணி ஆகி அது பெரிய தலைவலியா இருக்கக்கூடாதுன்னு தான் திமுகவுக்கும் ஒரு பயம் இருக்கு, பாஜகவுக்கு நம்மளை வந்து அரசியலானதைய விட்டுருவாங்க, நம்மளுக்கு வந்து தனிச்சு விட்டுருவாங்களோன்னு ஒரு பயம் வந்து வருது. ஸோ அந்த அடிப்படையில தான் இவங்க வந்து தவெக வந்து தனிச்சு நிற்கணும், தவெக தனிச்சு நிற்கணும்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருக்காங்க.
பாப்போம் தோழர், இன்னும் நிறைய நாட்கள் இருக்கு, என்ன நடக்குதுன்னு தெரியல, தொடர்ந்து பேசுவோம்.
நன்றி.